சக்திவேல் சீரியல் டுடே எபிசோட் என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பொங்கல் ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக வேறு லெவலில் தாறுமாறாக இருக்குன்னு சொல்லிட்டு வேலு வந்து சக்தி செஞ்ச பொங்கலை பாராட்டிட்டு இருக்காங்க. இது வேலோட அம்மாவுக்கு பிடிக்காம பயங்கரமாக கோவப்பட்டு திட்டிட்டு, இங்கே பாருடா ஓவராக புகழாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நிஜமாவே சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு அங்கேருந்து போகிறாங்க. பிளேட் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. தேனை வந்து உட்காந்து சாப்பிடுவான்னு சொன்னதும் தேனை அவங்களுடைய ஹஸ்பண்ட் சாப்பிட்ட அதே பிளேட்ல சாப்பிட்றாங்க. அதே மாதிரி தான் இப்போ வேலுவோட அம்மாவும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. உடனே நம்ம வேலுவோட அம்மா வந்து, என்னடி பெராக் பார்த்துட்டு நின்றுட்டு இருக்க, நீ வந்து உட்காந்து சாப்பிடுன்னு சொல்றாங்க. என்னது எச்சு பிளேட்ல சாப்பிட்றதா, எனக்கெல்லாம் பிடிக்காது, அந்த மாதிரி நான் சாப்பிடவும் கூடாது, சாப்பிடவும் மாட்டேன்றாங்க. என்னடி இப்படி பண்ணிட்டு இருக்க, புருஷன் தட்டுல சாப்பிட்றதால எப்படிப்பட்ட குடும்பம்னு தெரியுமா, அதை பத்தியெல்லாம் உனக்கு எங்க தெரிய போகுது, ஒழுங்கு மரியாதையை வான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவமா கட்டாயப்படுத்தி சாப்பிட சொல்லி ஊட்டியெல்லாம் விட்டு ரொம்பவே டார்ச்சர் பண்றாங்க வேலுவோட அம்மா. இப்போ ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு எனக்கு வாமிட் வர மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு வாமிட் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. சக்தியோட அப்பா கால் பண்றாங்க. என்னாச்சு, எதுக்காகமா ஃபீல் பண்ணிட்டு இருக்க, வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்க, உன்னை வந்து அந்த வீட்டுல எப்படி எல்லாம் நடத்துறாங்கன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எனக்கு என்னப்பா, நான் நல்லா சந்தோஷமா இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நிஜமா தான் சொல்றியா? ஆமாப்பா நிஜமா தான் சொல்றேன், நான் ரொம்பவே நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து, என்னப்பா எனக்கு எவ்வளவோ கஷ்டம் இருக்கும், அது எப்படிப்பா உங்ககிட்ட சொல்ல முடியும், நான் சந்தோஷமா இருக்கேன்றதை நீங்க வந்து கவனிச்சுக்கணும்ல, அதுக்காக தான் சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு வந்து, என்னுடைய பொண்டாட்டி எனக்காக பொங்கல் செஞ்சா அது இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கரமா பில்டப் விட்டுட்டு இருக்காங்க வேலு அவங்களுடைய ஃப்ரெண்டுங்க எல்லாருக்கிட்டையும். எல்லாரும் சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்பவே சுமாரா இருக்கு, இதுக்கே இவ்வளோ ஃபீலிங்கான்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்ப வேலுவோட மாமா வந்து, டேய் நீ போய் தானே சொல்ற, தேனிக்கிட்ட போட சொல்லி எடுத்துட்டு வந்துட்டு இங்க அவ கொடுத்தா இவ கொடுத்தான்னு பில்டப்பா விட்டுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்காங்க. ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதும், ஆமா மாமா, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அவ போடுவா, கூடி சீக்கிரம் போடுவா, அந்த நாள் வரும்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே சந்தோஷத்துல வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு வேலுவும் சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.